வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று A U O two one Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
Sir, இன்னொரு சின்ன விஷயம், இந்த திருப்பதியில இப்போ ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அந்த திருப்பதி லட்டுல வந்து மாட்டு கொழுப்பை கலக்குனதா, இதை எப்படி பாக்குறீங்கன்னா, ஆளும் சந்திரபாபு நாயுடு அரசு வந்து முன்னாள் அரசு மேல குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
அதுல மாட்டு கொழுப்பு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. மத்திய அரசு அறிக்கை கேட்டிருக்கு சார்.
இல்ல, பெரும்பாலான இனிப்பு அல்லது உணவுப் பொருள்களில் இது போன்ற விலங்கு கொழுப்பு பயன்படுத்தப்படுவது வழக்கமான ஒன்றுதான். உலகம் முழுவதும் இது நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒன்றுதான். இதையும் அரசியலாக்குவது ஏன் என்று தெரியவில்லை.
கடந்த ரம்ஜான் அன்னைக்கு தமிழக அரசு வந்து அரிசி கொடுத்தாங்க. ரம்ஜான் நோன்பு கஞ்சி வைக்கிறதுக்கு அரிசி கொடுத்திருந்தாங்க. அதுல பன்றி கொழுப்பை தடவி இவங்க கலந்து கொடுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்ப அது விஸ்வரூபம் எடுத்துனா திருமாவளவனுக்கு இடுப்புல பேண்ட் நிக்குமா? பெல்ட் கட்டினாலும் நிக்காதுல்ல, பிச்சுக்கிட்டு போயிரும்ல. அது டங்கு டங்குனே ஆடி இருக்க மாட்டாங்க. தர்ம பண்ணி தர்ம பத்தினி கனிமொழி நேரம் ரோட்ல விழுந்திருக்க மாட்டாங்க. ஐயோவோ அவங்க நம்பிக்கையெல்லாம் போச்சேன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்ப இது நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம் தானே. உங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது சார். அவங்களுக்கு இந்த கும்பலுக்கு நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கையே கிடையாது, இந்து கடவுள் நம்பிக்கையே கிடையாது. வேற எல்லா நம்பிக்கையும் உண்டு. ரம்ஜானுக்கு நோன்பு இருக்க ஆளு இந்த திருமாவளவன். ஒவ்வொரு ரம்ஜானுக்கும் நோன்பு இருக்கக்கூடிய ஆளு.
அது அவருடைய தனிப்பட்ட விருப்பமாக கூட இருக்கலாம்.
தனிப்பட்ட விருப்பத்தை அங்க வைங்க. அப்புறம் இதை மட்டும் எப்படி சின்ன விஷயம்னு சொல்றீங்க? அப்ப நீங்க இந்து இல்லைங்கிறத ஒத்துக்கிறீங்களா? ஒரு இந்துக்காரன் எப்படி சார் ரம்ஜான் நோன்பு இருப்பான்? ரம்ஜான் நோன்பு இருக்காம வந்து அல்லாவை ஏத்துக்காம எப்படி இருப்பான் அவன்? ஏத்துக்கிட்டான்னா அவன் எப்படி இந்துவா இருப்பான்? அப்படி இந்து இல்லாம ரம்ஜான் நோன்பு இருந்து முஸ்லீமா ஏத்துக்கிட்டவன் எப்படி தனி தொகுதியில இந்து ஆதி திராவிடர்னு போர்ஜரி பண்ணி ஒரு சான்றிதழ் கொடுத்து ஒரு தடவை எப்படி போட்டிடுறாரு? ஜனநாயகத்தை அப்புறம் அம்பேத்கர் சட்டத்தை இவ்வளவு கேலி கூத்தாக்கலாமா? அம்பேத்கர் தான் சொல்றாங்க, அந்த அவர் கொண்டு வந்த சட்டம் தானே, அதை மதிக்கணுமா வேண்டாமா? இவ்வளவு பெரிய போர்ஜரி நம்பர் போர்ஜரி நம்பர் ஒன்னு இது. அவ்வளவு இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்ல இவரு சொல்றாரு இது ஒரு சின்ன விஷயம். எது சின்ன விஷயம்? அதான் நான் உதாரணத்துக்கு சொன்னேன். ரம்ஜான் நோன்பு கஞ்சில இந்த மாதிரி பன்றி கொழுப்பை தடவி கொடுத்திருந்தா இது சின்ன விஷயமா இருந்திருக்குமா சார்? இது இது மத நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம். இது இந்து மதம் சம்பந்தப்பட்ட விஷயம். இது இந்து மதத்துக்கு மேல உள்ள மிகப்பெரிய தாக்குதல் இது. இதுல வந்து அந்த வழிபோக்கன்லாம் வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, கருத்து சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
உடனே இன்னொரு பக்கம் கருத்து சொல்றாங்க, திருப்பதியில கிறிஸ்தவர்கள் எல்லாம் நியமிச்சனாலதான் இவ்வளவு பெரிய சம்பவங்கள்லாம் நடந்திருக்குன்றத ஒரு கருத்தா வைக்க.
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. கிறிஸ்தவனை வந்து முதலமைச்சர் ஆக்குனால தான் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்துச்சு. அந்த கிறிஸ்தவனை கொண்டு போய் முதலமைச்சரா வச்சாங்க, மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க, அதனுடைய இதை இப்ப அனுபவிச்சுட்டு இருக்காங்க. கிறிஸ்தவனை வச்சதுனாலதான் கிறிஸ்தவங்க மத மதம் மாறினவன்லாம் அந்த இந்து பேர்ல உள்ளவங்க கொண்டு தேவஸ்தானத்துல கொண்டு அந்த ஆளு ஏத்துனான். எதுக்கு என்ன இது தெரியாமல பண்ணாங்க? சொந்தக்காரன் அவன் இவன் மதம் மாறினவன் இந்து பேர்ல இருக்கான், அவ்வளோத்தையும் உள்ள ஏத்திட்டாங்க.
அங்க நடந்ததே அவ்வளவு. தமிழ்நாட்டிலையும் அதுதான் நடக்குது. தமிழ்நாட்டுல பல்வேறு கோவில்கள்ல வே வேலை பார்க்கிறவங்க நிறைய பேரு இந்து பேர்ல இருக்கக்கூடிய முஸ் கிறிஸ்தவங்க, முஸ்லிம்கள் கூட இருக்காங்க, இந்து பேர்ல இருந்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து குற்றாலத்துல வந்து சிவன் கோயில்ல வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகி போய் செத்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன். இருக்கார், கேள்விப்பட்டேன், பின்னாடி எனக்கு தெரிஞ்சது அது. இதை மாதிரி இருக்காங்க சார் தமிழ்நாடு முழுக்க. இந்த அறநிலைத்துறையில இருக்கிறத முதல்ல ஒரு சோதனை பண்ண சொல்லுங்க, விசாரணை கமிஷன் வைக்க சொல்லுங்க, அதுக்கு ஒரு தனி விசாரணை நடத்த சொல்லுங்க. அவ்வளவு நிறைய பேர் இருக்காங்க. சிஎஸ்ஐ நிறைய பேர் உள்ள இருக்காங்க. அப்புறம் எப்படி அவங்க வந்து கோயில் இதை காப்பாத்துவாங்க? புனிதத்தை எப்படி சார் காப்பாத்துவாங்க? புனிதத்தை கெடுக்கு தானே அவரே அனுப்பியிருக்கு சார். சேகர் பாபு எதுக்கு வந்து இந்து அறநிலைத்துறை ஆக்குனாங்க? இந்து அறநிலைத்துறை அமைச்சராக எதுக்கு தேர்வு செய்தாங்க? தேர்வு செய்த உடனே அவர் எங்க போனாரு? ஈவேரா திடலுக்கு போனாரு. அங்க போய் ஈவேராவுக்கு போய் மாலை போட்டுட்டு இருந்தாரு. எதுக்கு? அப்படின்னா இவரு எதுக்கு? இவரு எங்க பண்ணிருக்கணும்? நேரே பழனி கோ கோயிலுக்கு தானே போயிருக்கணும், அங்க போய் தானே சாமி கும்பிட்டு இருக்கணும்.
அவர் எங்கேயுமே கடவுள் மறுப்பு கொள்கையை பத்தி அமைச்சரா பதவியேற்றதுக்கு அப்புறம் பேசவே இல்லைல்ல.
அல்லேலியோ அல்லேலியோன்னு சொன்னது யாரு சார்? இந்த அறநிலைத்துறை அமைச்சர் சார். இவருக்கும் வந்து கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கும் என்ன சார் சம்பந்தம்?
இங்கேயும் அரோகரா அரோகரா சொல்லியிருக்காரு இல்ல.
ஆமா, அதையும் சொல்லுவாரு. இங்க வந்து மக்களை ஏமாத்துறதுக்கு எத்தோழித்தனம் பண்றதுக்கு சொல்லுவாரு. அந்த பக்கம் போய் எல்லா கோயில் நகையை உரிக்க சொன்னது யாரு சார்? உங்களுக்கு எதுக்கு உருக்குனாங்க அது? கோவில் நகை எல்லாரும் அவங்க தாலி சேனை எல்லாம் கொண்டு போட்டு வச்சது. அந்த தாலி சேனை உருக்கிறதுக்கு இவங்க யாரு சார்? இவங்களுக்கு அவன் அதிகாரம் கொடுத்தான்? அதை எப்படி இவங்க அதை உருக்கலாம்? நோக்கம் என்ன? கொள்ளையடிக்கிறது. தாலி இதை உருக்குனீங்கன்னா கணக்கு நீங்க எழுதுனதுதான் கணக்கு. ஏன் மக்களை ஏமாத்துறதுக்கு நாங்க வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குன்னு சொல்லுவாங்க. பின்னாடி இதுக்கு பிறகு ஒரு ஆட்சி வரும்ல தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு, அப்புறம் இதுக்கு மேல ஒரு நோண்டு நோண்டுவாங்கல்ல, அப்பதான் தெரியும் சேகர் பாபு எத்தனை ஆயிரம் கோடி அங்க கொள்ளையடிச்சு எங்க எங்கெல்லாம் பங்கு வச்சாரு. அங்க லாடம் கட்டும் போது தான் எல்லா உண்மையும் வெளியே வரும். இப்ப வராது. எல்லா ஆட்சியிலும் அப்படித்தானே நடக்கு. அண்ணா திமுக ஆட்சியில செய்த தவறுகள் எல்லாம் திமுக ஆட்சிக்கு வரும்போது இவங்களுக்கு தேவைப்பட்டுன்னா அவங்கள்ட்ட மேல கேஸ் போடுறாங்க, எல்லாம் பண்றாங்க. இது கே இது அப்படி இல்லை. பாஜக ஆட்சி வச்சுன்னா இவங்களுடைய யாருடைய இதை பத்தி யோசிக்க வேண்டியதில்லை. தப்பு இருக்கா கண்டுபிடிங்கிற மாதிரி ஒரு நிர்பந்தம் வரும். அப்ப அவங்க கரெக்டா அதை செய்வாங்கன்னு நான் நம்புறேன். அப்படி செய்தும் செய்யும் பட்சத்துல இவங்களுடைய இவங்க செய்த மோசடி அவ்வளவு வெளியே வரும். இவர் மட்டுமில்ல, இதுக்கு முன்னாடி இந்த பெரிய கருப்பனா அவரு இந்த அறநிலைத்துறை அமைச்சர், அதுக்கு முன்னாடி இருந்த எல்லா அமைச்சரையும் நோண்டினீங்கன்னா நிறைய வரும். அதுல இப்ப எல்லாம் உச்ச கட்டத்துல இருக்கு. இந்து விரோதம் தமிழகத்துல உச்ச கட்டத்துல இருக்கு. வந்த உடனே என்ன சார் பண்ணாங்க? ஒரு ஐநூறு கோயிலுக்கு மேல இடிச்சுட்டாலே இல்லை இவங்க எல்லாம் இந்து கோயிலை பார்த்து இடிச்சுட்டு இருந்தாங்களா இல்லையா? அப்புறம் கோர்ட் உத்தரவு உத்தரவு கூட செயல்படுத்தலையே சார். நிறைய இடத்துல மசூதியை இடிக்க சொல்லியிருக்கு. ஒண்ணு வேண்டாம் சார், மசூதியில இருக்கக்கூடிய கூம்பு ஒலிவை ஒடிப்பெரி ஒலிபெருக்கிய வந்து கோர்ட்டு உத்தரவு போட்டிருக்கு, அது வந்து ஒலி மாசு எடுங்கன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எடுக்கலையே. எத்தனை மசூதியில இவங்க எடுத்தாங்க? ஒரு மசூதியிலும் எடுக்கலையே. ஒண்ணுக்கு மூணு நாள் தானே கட்டி வச்சிருக்காங்க, மேல கொண்டு கட்டி வச்சிருக்காங்க. முஸ்லீம் இருக்கிறது பத்து வீட்டுக்காரன் இருப்பான் அந்த ஏரியாவுல. ஆனா அங்க ஒரு பெரிய மசூதி கட்டுறாங்க. கட்டி அந்த ஏரியால இருக்க எல்லா இந்துக்காரனுக்கும் டெய்லி அஞ்சு தடவை பாங்கு ஓதி அவன் காது கொண்டு சேர்க்கிறாங்கல்ல.
இது என்ன கணக்குல வருது? இது இந்த கோர்ட் உத்தரவு மதிச்சாங்களா? எங்க மதிச்சாங்க அதை சொல்லுங்க. சென்னையில, நம்ம சென்னையில தானே இருக்கோம். சென்னையில பாருங்க, நிறைய முஸ்லிம்கள் மதிக்கிறாங்க. ஒரு உத்தரவு இருக்கு, ஹெல்மெட் போடணுங்கிறது உத்தரவு. நிறைய முஸ்லிம்கள் வந்து அதை ஏத்துக்கிறாங்க. ஏத்துக்கிட்டு அவங்க வந்து ஹெல்மெட் எல்லாம் போட்டு முறையா போயிட்டு இருக்காங்க. இன்னொரு குரூப் வந்து தொப்பியை மட்டும் வச்சுட்டாலே இதுல அதை ஏன் கைது பண்ண மாட்டேங்கிறாங்க? அவங்க மேல ஏன் சார் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க? டூ வீலர்ல போறாங்க, நான் குல்லா போட்டா போதும்னு நினைக்கிறேன் சொல்லிட்டு அவன் நான் வந்து இந்த சட்டத்தை மதிக்க மாட்டேன்ட்டு போறான். திமிரு பிடிச்சு போய் ஏன் பிடிச்சி வச்சு அவங்க அவங்கள ஏன் கைது பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன் நடவடிக்கை எடுக்க? ஒரு ஆளை கைது பண்ணதா சொல்ல சொல்லுங்க. இவ்வளவுதான், இவ்வளவுதான் சார். அவங்க நோக்கம் அது இல்லை சார். இந்து மதத்தை இழிவுபடுத்தணும், இந்து மத நம்பிக்கைகளை கெடுக்கணும். அதுக்குன்னு ஒரு ஆளை அப்பாயின்மெண்ட் பண்றீங்க பண்ணிருக்காங்க. அது கிறிஸ்தவ மிஷினரியினுடைய செயல் திட்டம் அது. அதனால அதுக்கு வந்து அந்த ஜங்ஷன், அந்த செயல் திட்டத்தை வகுத்த இடம் ஈவேரா திடல். அங்கவே ஒரு மாலையை போட்டுட்டு இது பண்றாரு. நான் யாரு, உங்களுக்குள்ள வேலையை நான் செய்யறதுக்கு வந்திருக்கேன், அதனால நான் செய்யறேன்னு சொல்லிட்டு சேகர் பாபு டிக்ளேர் பண்ணிட்டு பண்றாரு.
இதே மாதிரி ஆந்திரால நடந்தது. கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு கேரளாலையும் ஒரு சம்பவம். அங்க சபரிமலையில அந்த பஞ்சாமிர்தத்துக்கு விநியோகப்படுற அந்த வெள்ளத்துல ஹலால் செய்யப்பட்ட வெள்ளம் வந்து விநியோகம் செஞ்சிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை அன்னைக்கு பாஜக முன் வச்சிருந்தாங்கல்ல.
பாஜக மட்டும்தான் வந்து இந்துக்கு இந்துக்களுக்கு இந்த அநீதிகள் எல்லாம் கேட்கணும்னா பாஜக மட்டும்தான் கேட்க. அங்க என்னது இருக்கு கேரளாவில்? Communist government. அவங்க என்னைக்கு சார் இந்து மதத்தை மதிச்சாங்க? இந்துக்களுடைய நம்பிக்கையில விளையாடுறதே தானே அவங்க. திக, திமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் எல்லாரும் அதை தானே செய்துட்டு இருக்காங்க. கேரளாவில், ஆந்திராவில என்ன இப்ப நடந்துச்சோ இதுதான் கேரளாவில. சபரிமலையில கொண்டு போய் இந்த அந்த கேடு கெட்ட பொம்பளை எல்லாம் கொண்டு ஏத்தல, அது யாரு பண்ணது? பினராயி விஜயன் தான். அதே தான் இது அரவணையில கொண்டு போய் இதை பண்ணாங்க. அதுல ஹலால் எவ்வளவு பெரிய கொழுப்பு இது. இந்த கோயில் தெரிஞ்ச இவங்க ஏத்துனாங்களே. கேரளாவில சுற்றுலா ப இதை நாங்க மேம்படுத்த போறோம்னு சொல்லிட்டு மாட்டிறைச்சியை ப்ரொமோட் பண்ண கவர்மெண்ட் கேரளா கவர்மெண்ட். மாட்டிறைச்சிக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? சுற்றுலாவை ப்ரொமோட் பண்ண போறீங்க, அதுக்கு அவங்க வலைத்தளத்துல அது சுற்றுலாத்துறையினுடைய அந்த வெப்சைட்ல போட்டு விட்டாங்க. இதெல்லாம் இதெல்லாம் திட்டமிட்டு இந்து நம்பிக்கையை சீன்ற வேலை, கெடுக்கிறது. அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா பண்ணிட்டே வரணும். தமிழ்நாட்டிலையும் அதான் நடந்திருக்கு. தொடர்ந்து பண்ண பண்றாங்களா இல்லையா சார்? வீடு வீடா போய் கிறிஸ்தவ மத பிரச்சாரம் பண்றாங்களா இல்லையா? அது எவன் எவன் அந்த அதிகாரம் கொடுத்துருக்கான்?